Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஹோட்டல் தான். ஹோட்டலில் நம்ம போகும்போது நைட்டு நேரமாக இருந்தாலும் இந்த வாத்து அந்த இருட்டுக்கு நல்லா பளிச்சுன்னு சூப்பராகவே இருந்துச்சு. எங்கேயாவது போயிட்டு நம்ம ரொம்ப டயர்டாக இருக்குது, சாப்பிட போகிற இடத்துல அந்த பசியை கூட மறக்கடிக்கிற அளவுக்கு ஹோட்டலோடைய அமைப்பு இருந்துச்சு. போனதுமே நம்மளை வரவேற்கிறதுக்கு சூப்பராக ஃப்ளவரால் அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. நிறையவே கையால் செய்யப்பட்ட கைவினை பொருட்களால் இருந்த ஹோட்டல். சின்ன சின்ன பொருட்கள் கூட நம்ம கண்ணை கவர்ற அளவுக்கு இருந்துச்சு. அடுத்தது உள்ளே போகும்போதே பிள்ளையாரை வழிபடணுங்கிற மாதிரி welcome சொல்லி நம்மளை அழைக்கிற குட்டி பொம்மைகள். இதே மாதிரி ஹோட்டலில் நிறைய குட்டி குட்டி பொம்மைகள், நிறைய புகைப்படங்கள் எல்லாமே இருந்துச்சு. ஹோட்டலில் எந்த பக்கத்தில் இருந்து சாப்பிட்டாலும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வகையான பொம்மைகள் நிறையா வச்சுருந்தாங்க. அங்கே உள்ள வால் கிளாக்காக இருக்கட்டும், வால் பிக்சராக இருக்கட்டும், எல்லாமே ரொம்பவே ஸ்டைலாக இருந்துச்சு. டேபிளில் பெப்பர் சால்ட் வச்சுருக்கிற அந்த சின்ன சின்ன பொருள் கூட உட்டில் செஞ்சதாக ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த ஹோட்டல் எங்கே இருக்குன்னா ராஜபாளையத்துலேருந்து தென்காசிக்கு போகிற வழியில் ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. அமில் ஹோட்டலுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. ஹோட்டலையே சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்ததில் சாப்பிட என்ன சாப்பிட்டோன்னு சொல்லி ஷூட் பண்ண முடியாத அளவுக்கு அந்த ஹோட்டலோட அமைப்பு, அங்கே உள்ள கைவினைப் பொருட்கள் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பழைய கலாச்சாரத்தையே நினைவுக்கு கொண்டு வர்ற மாதிரி நிறைய பொருட்கள் அங்கே இருந்துச்சு. ஒவ்வொரு பொருளுமே பார்த்து பார்த்து சின்ன சின்னதாக அழகாக இருந்தாப்புல இருந்துச்சு. நீங்கள் என்னைக்காவது குற்றாலம் எங்கேயாவது போகும்போது இந்த ஹோட்டலில் போய் பாருங்கள். சாப்பாடும் நல்லா தான் இருந்துச்சு. அதை சுற்றி இந்த அமைப்பு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வெளியிலையும் சின்னதாக நம்ம டீ எடுத்துக்கிற மாதிரியும் வெளியில் உட்காந்து ரிலாக்ஸாக சாப்பிட்னாலும் சாப்பிட்டுக்கலாம். ஏசி ரூமில் இந்த அளவுக்கு அழகாக எல்லாமே அமைச்சிருந்துச்சி. ஹோட்டலில் போய் நம்ம விதவிதமாக சமையலை ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். வெஜ்ஜாக இருந்தாலும் நான்வெஜ்ஜாக இருந்தாலும் எத்தனை வெரைட்டி இருக்குதுன்னு சொல்லி, எதில் அது டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி அந்த வெரைட்டியெல்லாம் ஆர்டர் பண்ணி நம்ம டேபிளுக்கு வரும்போது அந்த ஹோட்டலுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன கலை பொருட்கள் எல்லாம் நம்ம ரசித்து முடிக்கும் போது நேரம் போகிறதும் தெரியலை. சுட சுட டேபிளுக்கு சாப்பாடு வந்துருச்சு. இந்த ஹோட்டலோட பெயர் muthaiyha hotel. குற்றாலம் என்னைக்காவது போயிட்டு வரும்போது கூட நம்ம நைட்டு டின்னருக்கோ இல்லை போகிறப்போ சாப்பிட்றதுக்கோ இந்த ஹோட்டலுக்கு நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.